Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் வழக்கறிஞர் திரு tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பரபரப்பான வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது. அதாவது குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. எப்படி நான்கு மணி நேரத்துங்கள்ல அந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணப்பட்டது, ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்கலையா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் கே இந்த வாதங்களை முதல்ல எப்படி சார் பார்க்கலாம்?
கோர்ட்டுடைய வாதங்களை பெருசாக நம்ம ஒன்றும் கிரிட்டிசிசம் பண்ணுறது இல்லை. நடந்த சூழலை வந்து நம்ம கிரிட்டிசிசம் பண்ணுறோம். இங்கே அதாவது கோர்ட்டு நம்ம கேட்டது வந்து எப்படி பாதுகாப்பு என்னாச்சு, எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, இப்படி பல கேள்விகள் அவங்க கேட்குறாங்க. ரைட், அது இருக்கட்டும். அது தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கான விளக்கமும் சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே டாக்டர் வந்தாங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு டேபிள் இருக்குமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நம்ம ஊரில் உள்ள மருத்துவமனைகளோட வளர்ச்சி வேறு, நம்ம இங்கே பார்க்குற உலகமே வேறு. ஸோ அதுக்கான விளக்கத்தை தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்த போதிலும் இன்னும் உச்சநீதிமன்றம் சொல்கிற வாதங்களை நம்ம எளிதாக கடந்தும் போக முடியாது, நம்ம அவங்கள அடிச்சு விட்டும் போயிட முடியாது.
ம்.
ஆனால் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து இதை எப்படி விசாரிச்சிங்க அப்படின்ற வாதங்களை நான் வந்து டினை பண்ணுறேன் உச்சநீதிமன்றம் சொன்னது. ஏன்னா சுயமோட்டோங்கிற சுயமோட்டோங்கிறது வந்து யார் வேணுமோ யார் வேணுமோ வழக்கு வழக்கை எடுத்து நடத்தலாம். ஏன்னா விடுதலையான வழக்குகளை கூட சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து நடத்தி மந்திரிகளை மறுபடியும் ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பலையா, தண்டனையெல்லாம் கொடுக்கலையா? விடுதலையான வழக்குகள் தானே அது.
ஆமா.
மறுபடியும் எப்படி அப்பீல் கையில் எடுத்தாங்க, அது வந்து கேட்க முடியாது.
ம்.
சோமோட்டோங்கிறது எந்த வழக்கு வேணுமோ காலையில் பத்தரை மணிக்கு ஜட்ஜி உட்காரக்குள்ள ஒரு வழக்கை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது.
ம்.
அது அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுதான் அவர் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் என் செந்தில்குமார் அவர்கள் பேசுகிற விஷயம் அதுதான். ஆனால் அதை அவ்வளோ பெரிய பேசு பொருளாக போய் தவறு அப்படின்ற லெவல்ல எல்லாம் உச்சநீதிமன்றம் விமர்சிச்சது எப்படி சரி?
ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து ஒரு வழக்கு பெண்டிங் இருக்கு, டிவிஷன் பெஞ்சில் பெண்டிங் இருக்கு. அதை எப்படி chennai high court வந்து கேஸ் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு.
சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ரெகுலேட் பண்ணி சொன்னாங்கல்ல, இந்த ரேலி இதெல்லாம் போகிறது வந்து இந்த பேரணி போகிறதுக்கெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்த சொல்லி வந்தாங்க.
ம்.
அந்த வழக்கை தான் அவர் விசாரிச்சார்.
ம்.
அந்த வழக்கு விசாரிக்கக்குள்ள தான் இந்த விஷயம் வந்துச்சு.
அந்த வழக்கே வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து பெண்டிங்ல இருக்கு, அங்க டிவிஷன் பெஞ்ச்ல இருக்கு.
அங்கே பெண்டிங் அங்கே பெண்டிங் இருந்தது அவங்க தாக்கல் பண்ணிய முன்ஜாமீன் மனு, அவங்க தாக்கல் செய்த மனுக்கள் இங்கே வந்தது.
அப்படி இருக்கும்போதே ம். ம். ம்.
இந்த ஒழுங்குமுறைப்படுத்தணும், கண்டமேனி பே பேரணிக்கெல்லாம் அனுமதி கொடுத்து இந்த மாதிரி உயிர் ஆபத்து ஏற்படுது, அதுக்கு ஒரு வரையறை கொண்டு வாங்கன்னு கொண்டு வாங்க கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த வழக்கை தான் இவர் விசாரிச்சார்.
ம்.
அந்த வழக்கு விசாரிக்குள்ள இது பிக்சரைஸ் ஆச்சு. அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ஆரம்பிச்சார்.
ஆமா.
நீதிபதியே ஆரம்பிக்கிறது தான். அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு, அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போக ஆரம்பிச்சது.
ம்.
அதில் நீதிபதிகள் தன்னோட கருத்து தான் சொல்லியிருந்தார். அவர் ஒன்றும் ஜட்ஜ்மெண்ட் ஒன்றும் போடலையே, தன்னோட அவரோட கிரிட்டிசிசம் சொல்லியிருந்தார். எப்படி எப்படி விட்டு ஓடுவீங்க எல்லாரையும், எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க நின்று ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களாம் எப்படி ஓடியாந்தீங்க இங்கேங்கிறத ஒரு சாதாரண கேள்வியாக முன் வச்சார். அதை ஒரு பெரிய பேசு பொருளாக்கி அதை ஆக்கி இதாக்கி இதை ஒரு வாதமாக வச்சு ஆக்குனது எப்படி சரின்னு எனக்கு தெரியல.
சார், இருந்தாலும் எங்க தரப்பு வாதங்கள் எதுவுமே இல்லை, நாங்க ரெஸ்பாண்டண்டா இல்லாத இடத்துல எங்களை பத்தின கருத்துக்கள் எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு இவங்க கேட்கறது ஒரு நியாயமான கோரிக்கையா தானே சார் இருக்கு.
நீங்கள் இருக்கணும், வாங்க வாங்க நீங்கள் வந்து நில்லுங்க, உங்களை பற்றி பேச போகிறோன்னு ஒரு ஜட்ஜி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, நீங்கள்
ம். இல்ல அங்க விஜய்ங்கிற பேரையோ தாவேக்காங்கிற பேரையோ குறிப்பிடக்கூட தேவையில்லை இல்லையா?
இல்லை ஜெயிலில் ஜெயிலில் அக்யூஸ் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி தான் வச்சு கேஸ் நடக்குதா இங்கே ஹைகோர்ட்டில் சொல்லுங்கள்.
ம். ம்.
ஹைகோர்ட்டுக்கும் அக்யூஸும் சம்மந்தமே கிடையாது. ட்ரையல் கோர்ட்டோட முடிஞ்சு போச்சு. ஹைகோர்ட்டோட அக்யூஸோட ஃபேஸ் ரொம்ப ரேர் கேஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறாங்க.
ம். ம்.
அது கேஸ் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. நீதிபதி தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்கிறதுக்கு கூட அதிகாரம் இல்லைன்னா எப்படிங்க? அவருக்கு எவ்வளோ விமர்சனங்கள் கீழே எழுதுனானுங்க தெரியுமா? ஃபேமிலி ஃபோட்டோவை தூக்கி போட்டு எழுதுனானுங்க.
ம்.
அவர் கல்யாணத்துக்கு முதலமைச்சர் போயிருக்காரு, போய் எஸ் போயிருக்காரு, கவர்னர் தான் போயிருக்காரு, கேளுங்க.
ம். ம்.
அதிமுகவில் ஒரு ஒரு எட்டு எம்பி ஒம்பது எம்பி போயிருக்காங்க, கேளுங்க அதையும்.
சார், வழக்கமா dmk அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ச- சட்டத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு நல்ல லாயர்ஸ் வச்சுட்டு சட்ட வல்லுநர்களை சரியா அணுகக்கூடிய கட்சியா இருக்கும். ஆனா நேற்று உச்சநீதிமன்றத்துல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து தமிழ்நாடு அரசு மேல வந்ததுனால இது வந்து திமுகவுக்கோ இல்ல தமிழ்நாடு அரசுக்கோ ஒரு பின்னடைவா பார்க்கப்படுமா சார்?
நீங்க எப்படி திமுகன்னு சொல்றீங்க? தமிழ்நாடு அரசு சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசுக்கு. ம்.
திமுகன்னு எப்படி சொல்வது? திமுகவில் திமுக ஆட்சியில தமிழ்நாடு அரசு அட்வொகேட் நல்ல அட்வொகேட்டாக வச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க.
ம். ம். சார், தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா சார்?
அது சரியா இருக்கும். இல்லை உனக்கு இதுல என்ன பின்னடைவு? கோர்ட்டில் போயிட்டு என்ன பின்னடைவு முன்னடைவு?
ம்.
ஏங்க எஸ்ஐடி விசாரிக்குது, எஸ்ஐடி விசாரிக்க கூடாதுன்னு அப்பீல் போறாரு விஜய், அது உங்களுக்கு தப்பாவே படலையா?
ம்.
உங்க மேல ஒரு குற்றம், உங்க பேர் என்ன?
ராஜ்குமார்.
ராஜ் ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
ராஜ்குமார் மேல ஒரு குற்ற வழக்கு சொல்றேன், என்னோட செல்போனை திருடி நீங்க உங்க பேக் உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றேன்.
ம். ம்.
நீங்க என்ன செய்யணும்? நீங்க ஒரு பியூரான ஆளாக இருந்தால் நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க. நீங்க திருடவே இல்லை, நீங்க தப்பே செய்யலை, நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க.
பேக்கை காட்டணும். பேக்கை காட்டணுமா?
பேக்கை காட்டுன்னு அவசியம் இல்லை, நான் உன் பேக்கை செக் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
என் மொபைல் உன் பேக் உள்ள இருக்கு, நான் செக் பண்ணணும் பேக் எடுன்னு சொல்கிறேன். அப்ப நீங்க என்ன சொல்லுவாங்க? ஓ ப்ளஷர், இந்தாங்க பாருங்க, எல்லா ஜிப்பையும் பாருங்க, அதில் உள்ள ஒரு ஜிப் இருக்குது, அதில் எடுத்து பாருங்க, எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு எடுக்கலை இல்லை
ம். இல்ல சார், நீங்களே ஒரு எஸ்ஐடி, அதாவது அந்த எஸ்ஐடியில் யார் இருப்பாங்கன்னா தமிழக காவல்துறை தான் இருக்க போகுது.
இருங்க, அதுதானே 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 மனித இயல்பு.
ம். ஆ.
ஆனால் இவர் என்ன செய்யறாரு விஜய் கட்சியில்? நான் அப்பீல் போறாரு, எஸ்ஐடி விசாரிக்க கூடாது.
இல்ல இல்ல எஸ்ஐடில தமிழக காவல்துறை தான் இருக்கு. அது உங்களுக்கு ஏத்த மாதிரி தான் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதனால ம்.
அஸ்ரா சிபிஐயில் வேலை பார்த்தவர், அவருக்கு அது நாலேஜ் இருக்கு.
இல்ல அவர் வேணா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கீழே இருக்கிறவங்க எல்லாம் தமிழக காவல்துறை தான் இருக்க போறாங்க.
கோர்ட்டு கோர்ட்டு ஒரு எஸ்ஐடி போடுது.
ஆமா.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? எஸ் சாரிங்க, எங்களுக்கு உண்மை தெரியணும், நாங்கள் சிபிஐ போகிற சொல்லி மனு பண்ணிருக்கோம்.
ம். ம். ம்.
சிபிஐ போயிட்டீங்களா? இல்லை இல்லை.
இல்ல சார், தவெக தரப்புல இருந்து அபிஷியலா சிபிஐ கேட்கல. அங்க வந்து உச்சநீதிமன்றத்துல நேத்து வந்து ஐந்து பெட்டிஷன், அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்க தரப்புல இருந்து தான் சிபிஐ கேட்டிருக்காங்க.
யார் சிபிஐ கேட்டது? எல்லாம் ஒரு செட்டிங் தாங்க, எல்லாம் ஒரு செட்டிங் தாங்க.
ம்.
கோர்ட் என்ன பிளே கிரவுண்டா? நமக்கு என்ன வேணுமோ செட்டிங் போடுறதுக்கு. நான் என்ன சொல்கிறேன், எஸ்ஐடி போட்டிருக்கு, எஸ்ஐடி அதுக்கான விளக்கம் வரட்டும், நீங்கள் விசாரிங்கன்னு சொல்லணும்ல.
ம். ம். இல்ல நீங்க முறையா விசாரிக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தானே சார் நான் நம்ம நாங்களும் வந்து அதாவது தவெக தரப்பினரும் எஸ்ஐடி.
இது இது வந்து ஹைப்பத்த ஹைப்பத்தட்டிக்கலாக பேசக்கூடாது.
ஆ.
முறையாக விசாரிக்க மாட்டீங்க, மாடிப்படியில் இறங்கி போறீங்களா, குப்பை இருக்க விழுந்துட்டனா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா பதில் எப்படி இருக்கு?
ம்.
விழுந்தாதான் பார்க்க முடியும்.
இல் ம்.
சுவிட்சு போடுறோம், ஷாக் அடிச்சிச்சுன்னா அப்படி எப்படி கேள்வி, சுவிட்சு போட்டு ஷாக் அடிச்சா பார்த்துக்க வேண்டியதுதான்.
ம்.
அதுபோல எஸ்ஐடி விசாரிக்கட்டும், விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணட்டும், அந்த ஆர்டருக்கு எதிராக நீங்கள் ஸ்டே போகலாம்.
ம். இல்ல சார், அதான் நாங்களும் எஸ்ஐடி வந்து விசாரிக்க வேணாம்னு சொல்ல, ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியோ இல்ல ஓய்வு பெற்ற நீதிபதியோ அவங்களோட தலைமையில எஸ்ஐடி இருந்தா ஓகேங்கிறாங்க.
இருங்க இருங்க இருங்க, உங்க சௌரியத்துக்கெல்லாம் உங்க சௌரியத்துக்கெல்லாம் கட்சி கட்சி கிடையாது. அவர் யார்? அவர் கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, எஸ்ஐடி சொல்லு, எஸ்ஐடி ஒரு ஆர்டர் போடட்டும்.
அவரு அவர் ஒரு கோரிக்கை மனு எடுத்துட்டு போறாரு, கோர்ட்டு சொல்லட்டுமே சார் அத. ம். ஆ.
அந்த ஆர்டரை எதிர்த்து நீங்கள் ஸ்டே கேட்டு போங்க, எங்களுக்கு எதிராக இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குதுல்ல.
ம்.
ஒருவேளை எஸ்ஐடி போட்டதில் வந்து இல்லைங்க ஒன்றுமே யார் மேலேயும் தப்பு இல்லைன்னு எஸ்ஐடி அறிக்கை தாக்கல் பண்ணால் என்ன பண்ணுறது?
சரி, இல்ல எடுத்த உடனே நீங்க வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு ஆதரவாவே இருக்குமோ அப்-, அப்படின்றதுனால தான் முன்னெச்சரிக்கையா நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
இது ரொம்ப இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல அவங்கள போறதுக்கான சட்ட, நீங்க ஒரு வழக்கறிஞர், அவ இல்ல நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்க சட்டத்துல அது இடம் இருக்கு இல்லையா?
இது வந்து இல்லை, இது வந்து இது ஹெல்மெட் கிடையாது. இது இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும், நம்ம மண்டை சிதறி சாவ போகிறோம் அப்படின்னு ஹெல்மெட் போடுறது இல்லை.
ஆ. ம்.
பட் சட்டம் சொல்லியிருக்கு போடுறோம். அப்போ விசாரணை தாக்கல் அறிக்கை பண்ணட்டும்,
இல்ல சார், தாவேக்காக்கு அந்த உரிமை இருக்கு இல்லையா போறதுக்கு?
உரிமை இருக்குது, கடமை இருக்குது, அந்த இதெல்லாம் சொல்லலை.
ஆ. ஆ.
பட் எஸ்ஐடி சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் முந்திரிங்கன்னா அப்போ உங்கள் மேலே எனக்கு உங்கள் மேலே எனக்கு பயமாக இருக்குது, உங்கள் மேலே எனக்கு குற்றம் இருக்குமோன்னு தோணுது சார். உங்கள் பேக் வரையும் உதாரணம் சொல்லிட்டேன், என் பேக்கை காமிக்க மாட்டாங்க, என் பேக்கை பரிசோதனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அப்போ நீங்கள் திட்டு போயினா திட்டு போய் இல்லையா?
ம். சார், அந்த பேக்குள்ள நீங்களே போட்டுறீங்களோன்றதுக்காக சார் கேக்குறாங்க.
இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு. பேக்கு உங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் எப்படி போட முடியும்?
விசாரி
உங்கள் பேண்ட்டு பாட்டுக்குள்ள நான் எப்படி செல்ல போட முடியும்?
சார் தேடும் போது போட்டுருவீங்களான்ற ஒரு எச்சரிக்கை தான் சார்.
ஆக ஆக இதெல்லாம் நல்ல கதையாக இருக்கு, தேடும்போது இப்படி போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு குற்றம் உள்ள மனசு குறு இருக்கு தம்பி. நான் ஒரு விஷயம் கேட்குறேன் ராஜ்குமார், நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, இறக்கமே இல்லாமல் இன்னமும் வந்து அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க தான் எல்லா கேமும் விளாட்றீங்களே ஒழிய தார்மீக பொறுப்பே இருக்கணுங்க.
ம். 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 சார், தமிழ்நாடு அரசுக்கு எந்த வித பொறுப்பும் இல்லையா சார்? முன்னெச்சரிக்கை காவல் நடக்க காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இல்லையா?
அது இது பேசணும்னா மறுபடியும் பழைய சனிக்கிழமை பழைய சனிக்கிழமையிலேருந்து நான் வரணும்.
இல்ல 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 ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு இது இது சம்மந்தமாக ஒரு முந்நூறு மணி நேரம் பேசிட்டேன், மறுபடியும் ஃபஸ்ட்லேயே இருந்து ஆரம்பிக்க முடியாது.
ம். ஆமா.
அதான் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய நீ எதுக்கு ஏழு மணிக்கு வரேன்னு கேட்டாச்சு. திருப்பி திருப்பி எப்படி பதில் சொல்கிறது?
ம்.
கூட்டத்தை கூட்டி வச்சு சீனை போட்டு எதுக்கு லைட்டெல்லாம் போட்டு போட்டு ஆஃப் பண்ணீங்க? போலீஸாக முன்கூட்டியே கெஞ்சினான்ல, எங்க நிற்காதீங்க சார், எனக்கு பிரச்சனை இருக்குது வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அதுக்கே நீங்கள் வரல, போலீஸ் கெஞ்சுறாங்கல்ல.
நேத்து உச்ச நீதிமன்றத்துல காவல்துறை சொன்னதுனால தான் நாங்க கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ திரும்ப சென்னைக்கு கிளம்புனது.
எங்கேருந்து கிளம்புனது? ஏங்க காவல்துறை ஆயிரம் சொல்லுங்க, நீங்கள் கட்சி தலைவருங்க நீங்கள், ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? அப்புறம் ப்ரெஸ் மீட்டு ஏங்க திருச்சியில் சொல்ல வேண்டியது நீங்கள் ஏர்போர்ட்டில் காவல்துறைங்களை அங்கே நின்று மக்களுக்கு உதவி செய்ய விடாம விரட்டிட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாமேங்க. இதுக்கு பதில் சொல்லுங்கள். திருச்சியில் மைக் வச்சுருந்தீங்களா நீங்களாம் பத்திரிக்கையாளர் தான், ஏன் உழுது உங்களை கண்டு என்ன பயம்? ரெண்டு பத்திரிகையாளர் கண்டு எனக்கு என்ன பயம்? மைக் தானே வச்சுருக்கீங்க, என் கருத்தை நான் சொல்கிறேன். என்ன வந்து மைக் வச்சுருந்தாங்களா, ஹலோ விஜய் யோ விஜய் யோ அப்படின்னு கத்துறீங்கல்ல, கத்துறீங்களா கத்தலையா? சொல்லிட்டு போயான்னு கேட்டீங்கல்ல, இங்கே வாங்க மைக் வச்சாச்சு, எல்லா சேனலும் வந்துட்டீங்களா? அப்புறம் எட்டூர் பஞ்சாயத்தில் நான் வரல நீ வரலலாம் சொல்லக்கூடாது. வச்சாச்சா? நாங்கள் அங்கே நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, எங்கள் கட்சிக்காரவங்க எல்லாம் பச்சை பிள்ளைங்க, குழந்தைங்க, கர்ப்பிணிகள் இறந்துட்டாங்க. ஆனால் அங்கே நின்று நான் சேவை செய்கிறதுக்கு இந்த போலீஸ்காரவங்க உடலைன்னு சொல்ல வேண்டியதான். நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ நீ யோக்கியம் பேச வேண்டியதான். ஏன் சொல்லலை ஓடினாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்த பாயிண்ட் அப்புறம் பேசுவோம். நீங்கள் ஏன் ஓடுனீங்க?
ஒரு அந்த ஷாக்ல இருந்து அவர் மீள இன்னும் கூட மீண்டு வரல அப்படின்னு.
அப்புறம் நான் மீளவே இல்லை, அப்புறம் அங்கே உட்காந்து சேவை செய்வேன்னு சொல்கிறீங்க. போலீஸ் துரத்தி விட்டாங்களா அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க?
ம்.
இல்ல சார்.
ஷாக் அடிச்சிச்சு உங்களுக்கு, ஷாக்கில் இருக்கீங்க
இல்ல சார். அந்த சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அதாவது முதல்ல தவெக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
தம்பி. இருக்க தம்பி, அறிவார்ந்து கேளுங்க.
ம். ம்.
அங்கே ஷாக்கில் இருந்து நீங்கள் மேல இல்லை, அப்படியே இப்போ சொல்றீங்க நான் சேவை செய்ய இருந்த போலீஸ் துரத்துறாங்கன்னு ஏன் சொல்றீங்க?
ஆமா.
கிளம்ப சொன்னாங்கன்னு ஏன் இப்போ சொல்றீங்க?
சார் டக்கு அந்த ஷா ஷாக் இருக்கும்போது டக்கு டக்குன்னு இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்தா இன்னும் அசம்பாவிதம் பெருசாகும். நீங்க உடனே கிளம்புங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க.
திருச்சியில் சொல்லியிருக்கலாமே, நான் வந்து அங்கே இருந்து சேவை செய்யறதுக்கு இருந்தேன், அதுக்குள்ளே போலீஸ் வந்து இங்கே இருந்தால் அசம்பாவிதம் வந்துடும் நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னாங்க, அதனால் வந்திருக்கேன்.
ம். ம்.
மெட்ராஸ் போயிட்டு எங்கள் மாவட்ட செயலெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கே என்ன நிவாரணம் மேற்கொள்கிறேன்னு.
ம்.
சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
திமுக பத்து பத்து லட்சம் அறிவிச்சாங்க.
ம்.
திமுக இல்லை, தமிழ்நாடு அரசு கொடுத்துட்டாங்க.
ம்.
நீங்கள் கொடுத்துட்டீங்களா? பதில் சொல்லுங்க தம்பி.
சார் அ இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. போய் நேர்ல குடுக்கலாம்னு இருப்பாரு.
கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டீங்களா?
போய் நேர்ல குடுக்கலாம்னு இருப்பாரு.
இதுல என்ன நேரில் சீன் போடுறது? ஏற்கனவே சீன் போட்டு தான் நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டேன், மறுபடியும் சீன் போடணும்? பணம் தானே தம்பி. இல்லை பேங்குக்கெல்லாம் எடுத்து சாத்தி கிடக்கா? நெஃப்ட்டு இருக்கு தெரியுமா?
இல்ல சார் இல்ல சார். டைரக்ட்டா போய் we Vijay அவர்களே போய் டைரக்ட்டா நிவாரணம் குடுக்கணும்னு நினைக்கிறது தப்பா சார்?
நெஃப்ட்டு நெஃப்ட் நெஃப்ட்டு நெஃப்ட்டு நெஃப்ட் இருக்குல்ல, நெஃப்ட்டு அதில் முதல்ல பண்ணிடுங்க.
ஆ ஆமா. இல்ல, இல்ல சார். நான் என்ன சொல் ம்.
இருங்க தம்பி, அதில் முதல்ல பண்ணிருங்க.
ம்.
ஒரு மாதம் கழிச்சு போய் சீன் போடுங்களேன். துக்கு தூடு தானே தம்பி, எப்போ போய் சீன் போட்டாங்க? சீன் தான் போட போறீங்க,
சார் விஜய் அவர்களே டைரக்ட்டா போய் குடுக்கணும்னு நினைக்கிறது நீங்க சீன் போடுற மாரி இருக்குன்றீங்க.
சீன் தாங்க.
இப்ப தமிழ்நாடு அரசு சார்பா இப்ப தமிழ்நாடு அரசு சார்பா கனிமொழியோ இல்ல செந்தில் பாலாஜியோ போய் குடுத்தாங்க.
அப்ப முதலமைச்சர் கொண்டு கொடுத்தாரா? முதலமைச்சர் முதலமைச்சர் கொண்டு கொடு முதலமைச்சர் கொண்டு கொடுத்தாரா? கனிமொழியா செந்தில் பாலாஜிங்கிறீங்க.
ம்.
அவங்களாம் சட்டமன்ற உறுப்பினர், எம்பி முதல்ல தெரிஞ்சுங்க.
ம்.
நீங்க ஒன்றும் இவங்களையும் இவங்களுக்கு விஜய் இவங்களையும் யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க.
இல் இல்ல சார். அவங்க சார்பா இல்ல சார்.
வார்டு கவுன்சிலர் கூட கம்பேர் பண்ணாதீங்க.
அவங்க சார்பா போய் அவங்க சார்பா போய் குடுத்தாங்க இல்லையா சார்?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க.
அதே மாரி தவெக தரப்புலயும் விஜய் அவர்களே போய் டைரக்ட்டா குடுக்கலாம்னு நினைக்கலாம் இல்லையா?
ஏங்க senthil balaji அந்த தொகுதி எம்எல்ஏ கொண்டு கொடுத்தாரு, கனிமொழி மேம் பார்க்க போனா கொண்டு கொடுத்தாங்க.
ம்.
அது சீன் போட்டிருக்காங்களா?
இல்ல சார். நம் அவங்க குடுக்கறதுல அதே மாரி நம்ம டைரக்ட்டா போய் குடுக்கணும்னு நினைக்கிறது விஜய் தப்பு இல்ல இல்லையா?
கொடுத்து தான் நாற்பத்தோரு பேரை கொண்டீங்க. மறுபடியும் எத்தனை பேரை கொண்டு நிற்கிறீங்க? நல்லா கொண்டு நிற்கிறீங்களா? ஏன் அப்படி?
அதுக்கு தான் இந்த வாட்டி பாதுகாப்பு கேட்டிருக்காங்களே சார்.
எப்படிப்பட்ட பாதுகாப்பு சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சு அம்ச கோரிக்கை சிறப்பானது.
ம். ம்.
ஏர்போர்ட்ல இவர் இறங்கக்குள்ள யாருமே இருக்கக்கூடாதான். இது பென்டகனா? அமெரிக்கா பென்டகன் இருக்குல்ல, மேலே காக்கா குருவியெல்லாம் சுட்டுருவாங்க. ஏன்னா ஒசாமா தாக்குன தாக்குதல் இல்லைன்னா வைப்ரேஷனு யாருக்கு? ட்ரம்ப் வரைக்கும் இட்டிக்குது வைப்ரேஷனு. பென்டகனா அது மேலே வந்தால் சுட்டுறதுக்கு யாருமே இருக்கக்கூடாது ஏர்போர்ட்டில்.
சார் அவர் போய் தான் ஏக ஏற்க ஏற்கனவே அவர் போய் தான் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு.
ஏர்போர்ட்டில் சிஎஸ்எஃப் சிஎஸ்எஃப் சிஎஸ் சரி, அப்போ யாருமே இருக்கக்கூடாதுன்னா பைலட்டே இருக்கக்கூடாது.
மறுபடியும் அந்த மாரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாரி கேட்கறாங்க இல்லையா?
ஏரோப்ளேன் ஏறி உட்காந்து போ கோ ஏரோப்ளேன் கோ கோன்னா அது பறந்துருமா?
இல்ல சார். இது ட்ரோல் பண்ற மாரி இருக்கு. நம்ம வந்து இல்ல சார்.
ரோல் தான் பண்ணுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம்?
மக்களோட உயிர் மேல அவரும் ஒரு கவனமா வச்சு அ ம்.
அக்கறையே இல்லாமல் பேசுறீங்க. அஞ்சு யாருமே இருக்கக்கூடாது ஏர்போர்ட்டில். திருச்சியிலேருந்து karur வரைக்கும் ரெண்டு பக்கம் பாதுகாப்பு கொடுக்கணும். என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்? ட்ரோன் போட்டு பாதுகாப்பு கொடுக்கணும். என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்?
சார் நீங்களே பார்த்திருப்பீங்க. அவர் வண்டி போம்போது சைட்ல டூ வீலர்ல இருந்து ஒருத்தர் விடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்கும்போது, இவர் அப்படி கேட்கறது தப்பு இல்ல இல்லையா?
உயிர் காப்பாற்றுற ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, ஆம்புலன்ஸ் தெரியுமா?
ம்.
உயிரை காப்பாற்ற பண்ணோம். அது சிக்னலில் லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு ஒய்யா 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 ஒய்யான்னு போகுது. பரதேசி பக்கியே பைக்கில் அது பின்னாடியே போகிறான்.
சிக்னல் ஓப்பன், அந்த இடம் கிடைக்குதா தப்பிச்சு போகிறதுக்கு? நீ ஆம்புலன்ஸ் பின்னாடியே போகிற, இடம் கொடுத்த ஒரு கார் அடுத்து லெஃப்ட் வருவானோ வரமாட்டானா? ஓரம் கட்டி நிற்கிற லாரி உள்ளே வருவானோ வரமாட்டானா? சொல்லுங்க தம்பி. எம்டிசி பஸ் உள்ளே வருமா வராதா? செத்து போவியா போக மாட்டியா? அடிப்படை அறிவு இல்லாமல் பின்னாடி போய் சாவுற அணில் குஞ்சுகள் சாவட்டும் தம்பி.
சார், அப்படிப்பட்ட ரசிகர்கள் இருக்கும்போது விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை கேட்கறது தப்பில்லை இல்லையா?
அப்படி ஒரு சாபக்கேடு, அப்படி ஒரு சாபக்கேடு தம்பி. ஒரு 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 அறிவார்ந்த சமுதாயம் இல்லாம வெறும் இன்ஃப்ளூயன்சரையும் நீங்க வந்து ப்ரோவாக் பண்ணி ஆளுகளை சேர்த்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதான் சார், அப்படிப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அப்படின்னும் போது விஜய் அவர்கள் இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்கறது நியாயம் தானே?
போவே வேண்டாம். நீங்க மூளை போனாதான் கூட்டம் கூடிருது. ஏன் போறீங்க? போகாதீங்க, இங்கே இருங்க. புசி மேலே புசி மேலே ஆளுகளை கொடுத்து அனுப்புங்க. செக்கு தானே தம்பி. அவங்க வீட்டுக்கு போஸ்டரில் பண்ண முடியாது அவங்களால. செக்கை கோடு போட்டு பண்ணீங்கன்னா அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறாங்க. உங்களோட கட்சி அது ரைட்டு. நான் எந்த தப்பும் செய்யல, மாவட்ட செயலாளர் செஞ்சார் மதியழகன் கொத்து விட்டு வரும் உங்கள் பொதுச் செயலாளர். உங்களை நம்பி யார் செக் எடுத்துகிட்டு போவா? போக மாட்டீங்கல்ல. செக்கை கொடுத்தா போயிடுவீங்களா? போக முடியாது. எல்லாம் எப்படி சொல்கிறது, ரொம்ப அரசியல் முதிர்ச்சி இன்மையாக இருக்கும் உங்களோட வார்த்தைகள்லாம். இந்த மாதிரி ஆகி போச்சு, நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்ணுறது, தப்பாயிடுச்சு. அடுத்தடுத்த முறை இதெல்லாம் சரி செய்யணும். அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணணும். நீங்கள் என்ன உட்காந்துட்டு சிஎம் சார் என்ன பழி வாங்குறதா, உன்ன என்ன பழி வாங்க போகிறாங்க? பழி வாங்க என்ன இருக்குது சொல்லுங்க? பழி வாங்க என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. பழி வாங்கவே இல்லை இந்த கவர்மெண்ட்டு. நான் சொல்லுவேன், குறையே வைக்கிறேன். பழி வாங்குறதா எப்படி இருக்குன்னு தெரியுமா? வேற லெவலில் இருக்கும் அது.
சார், இது ஏதோ மறைமுகமா மிரட்டல் இருக்கிற மாதிரி இருக்கே சார்.
இல்லை, மறைப்பு நேரடியாக தான் சொல்கிறேன். இந்த கவர்மெண்ட் அப்படியே தடவி கொடுக்குறாங்க விஜய. பழி வாங்குறதுனா முண்டே முடியாது தம்பி, லாக் அடிச்சு விட்ருவாங்க. Checkmate checkmate checkmate. எதுவுமே பண்ணல. சரி விடுங்க, தெரியாமல் நடந்து போச்சு.
ம்.
அதை முதல்வர் அருமையாக சொன்னார்.
ம்.
இதை தயவு செய்து அவர் மேலே தப்பு இவர் மேலே தப்புன்னு மீண்டும் மீண்டும் அரசியல் பேசாதீங்க, விடுங்க, தவறு நடந்து போச்சு, அவங்க உணர்வாங்க தண்டார்ல, முடிஞ்சு போச்சு இல்லை.
ம். ம்.
அரசியலுங்கிறது வேற தம்பி. நாற்பத்தோரு பணத்தையும் நாலு பத்து நாற்பது நாள், ஒரு பணத்தை பத்து நாள் வச்சு ஒரு ஒரு பத்து ஒரு நாளைக்கு பத்து பாடியை டிஸ்போஸ் பண்ணுறது.
ம்.
நாலு நாள் அரசியல் பண்ணி தான் தாங்கியிருக்குமா karur? vijay கட்சியில் ஒருத்தர் ஒருத்தர் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருப்பாங்க, எல்லாம் எகென்ஸ்ட் ஆகிருப்பாங்க. விஜய் மேலே எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் வந்துச்சு தம்பி. எப்போ அந்த ஆறுதல் டிஸ்கனெக்ட் ஆச்சு சொல்லுங்க பார்ப்போம்.
சார், இப்போ அந்த ஆதரவு அப்படியே இருக்குன்னு மட்டும் சொல்றாங்களே.
எப்போ டிஸ்கனெக்ட் ஆச்சு? அவர் ஒரு வீடியோ போட்டார்ல, அதுதான் டிஸ்கனெக்ட் ஆச்சு.
ம்.
எனக்கே ஒரு கட்டத்தில் வந்து கஷ்டமாக இருந்தது, என்னடா இது பாவம், அவர் என்ன எனக்கு என்ன பண்ணிட்டார், ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டான் புரியாமல். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அதக்காலம், அவ்வளோ ஒரு பேச்சு, எல்லாரையும் ரவுண்டு கட்டுறீங்க நீங்கள். பழி வாங்குறாங்க அந்த சினிமா டைலாக் மாதிரி. அது தொண்ணூத்தஞ்சு படம் தொண்ணூறுகள்லேயே அதெல்லாம் எங்கள் காலங்கள்லேயே அந்த படம்லாம் எவனும் பார்க்கல. உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இங்கே இருக்குது, பிடிச்சி வச்சிருப்பான் வெளில, என்ன எதுனா பண்ணீங்க, என் பொண்டாட்டி பிள்ளையில ஒன்றும் பண்ணாதீங்க, தைரியம் இருந்தால் இங்கே வா, என் பொண்டாட்டி பிள்ளை நீ ஒப்படை, ஒருத்தர் ஒருத்தராக வெளில ஒப்படைப்பான், ஒருத்தர் ஒருத்தராக அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து டைலாக் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம் தம்பி?
ஒரு மனவேதனையில ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதாவது karur சம்பவத்துக்கு அப்புறமா.
எப்போ மனவேதனையில் இங்கெல்லாம் ட்ரிம் பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு டை எல்லாம் போட்டு விக்குக்கெல்லாம் சரி பண்ணிவிட்டு இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டுக்கு இந்த பிளா அந்த ப்ளூ கலர் டர்க்கி சட்டை போட்டு இந்த மனவேதனையா?
ம்.
மனவேதனை எப்படி திரும்ப இருக்கும்? டைஜஸ்டே பண்ணிக்க முடியாது. ஒரு மனவேதனையோட உச்சம். நான் விஜய் இடத்துல இருந்தேன்னா, இல்லைங்க நான் எதோ நல்லது செய்யலான்னு வந்தேங்க இந்த நாட்டுக்கு, இனிமேல் நான் அரசியல்லாம் பண்ணலாங்க, கட்சியை கலைச்சிடுறேங்க, யார் வேணுமோ என்ன ஒன்று பண்ணுங்க, நான் அவ்வளோதாங்க.
சார் கேள்வி கேட்க ஏதாவது வந்தாங்கன்னா உடனே இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கட்சியை கழிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கு, இல்ல மற்ற கட்சிகள்லாம் செஞ்சுட்டு இருக்குன்னு தான் அவங்க குற்றச்சாட்டுறாங்க.
நான் எதிர்கட்சியெல்லாம் உள்ளதை பிஜேபியோட போயிட்டாரு அவர். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பூ கட்சியோட போயிட்டு யானை ஐக்கியமாயிட்டாங்க போய்.
இன்னும் ஐக்கியம்லாம் ஆகல சார். அப்ப ம்
அதான் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தானே இருக்கு. A D M K versus B J P versus தவெக versus இப்படி போட்டு போயிட்டு தானே இருக்காங்க அவங்க. அது என்ன இருக்கு?
இல்ல சார், எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறாரு, இன்னும் விஜய் தரப்புல இருந்தும் தவெக தரப்புல இருந்தும் எந்த வித பதிலும் சொல்லலை அப்படின்னாவே அவங்க நிராகரிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
அது ரைட். இவர் சொல்ற இவர் கேட்ட கேள்வி புஷி ஆனந்தே என்ன பதில் சொல்லலை. அவரே எங்க இருக்கிறாருன்னு தெரியல. அதையாவது சொல்லுவீங்களா? கண்டுபிடிச்சிங்களா அது எங்க இருக்காருன்னு? அவரே எங்க இருக்காருன்னு தெரியல, சுத்திட்டு இருக்காரு.
சார் அவர் நேற்று கூட ஜாமீன் கேட்டு மறுபடியும் மதுரை ஹைகோர்ட்ல மனு போட்டிருக்காரு.
அதான் அந்த விண்மீன் இருக்கிறாங்க ஜாமீன் இல்லையாங்கிற கதையாக தான் சுத்திட்டு இருக்காரு. தம்பி இதுக்கெல்லாம் ஜாமீன் கேட்கக்கூடாது தம்பி. ரொம்ப ஹானஸ்டாக போய் நீங்கள் சரண்டர் ஆகிடணும். இப்போ சரண்டர் ஆனால் காரி தான் துப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல சட்டத்துல அந்த அவருக்கான உரிமை இருக்குல்ல சார், முன்ஜாமீன் கேட்டு ஏபி பயில் கேட்டு போடுறது.
ஐயோ, சட்டம் இதெல்லாம் வந்து பொலிட்டீஷியனுக்கு அப்பாற்பட்டதுங்க.
ம் ம்
எல்லாரும் சமந்தான். ஆனால் உங்களால் ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிட்டுக்குள்ள இந்த ஆர்கனைசேஷன் பண்ணதெல்லாம் எங்கள் கட்சி தான்.
ம்
எங்கள் தலைவரை எதுவும் பண்ணாதீங்க.
ம்
எங்கள் விஜய் தலைவர் இருக்கார்ல, எங்கள் தளபதியை எதுவும் பண்ணாதீங்க. நாங்கள்லாம் கை சரண்டர் ஆயிடுறோம். நாங்கள் நீதிமன்றத்து வழியாக நாங்கள் எங்களுக்கான பெயிலை வாங்கிக்கிறோம். நாங்கள் இப்போது நீதிமன்ற காவல் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு போகிறோம்னு போகிறது தானே தம்பி மரியாதை. அதுதானே தம்பி எல்லாரும் செய்யணும். அதானே நியாயம் கூட. இங்கே எப்படின்னா, நான் எதுவும் செய்யலை, மதியழகன் தான் செஞ்சான். நான் எதுவும் செய்யலை, நிர்மல்குமார் தான் செஞ்சான். இப்படி அடுத்த கட்டவங்களை பலி கொடுத்தா எப்படி தம்பி உங்க பின்னாடி நாலு பேர் வருவாங்க?
இல்ல சார், அங்க சதி வேலை நடந்துச்சுன்னு நேற்று சொல்லியிருந்தாங்க.
சதி வேலை கதி வேலை இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணணும். இப்போ பேசுறதா? உங்கள்கிட்ட குழாயில தண்ணி வரலனாலும் சதி வேலைம்பிங்களா உட்காந்துக்கிட்டு? எதை எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பண்ணிட்டாங்கிறது.
அதை தான் விசாரிக்கிறதுக்கு நேற்று உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க.
அங்கே வடக்க போனா தெற்க வந்து சதி வேலை. என்ன சதி வேலை? யாராவது பண்ணுவாங்களா? சரி, அப்போ கும்பகோணம் ஜெயலலிதா நான் தொண்ணூற்றி ரெண்டில் குதிக்க போனாங்க, யார் சதி வேலை செஞ்சது சொல்லுங்க. நாற்பத்தெட்டு பேர் அவங்க மட்டும் சொல்லியிருக்காங்க கணக்கு. மொத்தம் நூறுக்கு மேலே நான் சொல்லுவேன். என்ன சொல்றீங்க? யார் சதி வேலை சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இது பதில் சொல்லுங்க, அடுத்த பாயிண்ட் பேசுவோம்.
அன்றைக்கு மகா மகத்துல அந்த அவங்கள பார்க்க வந்த கூட்டத்துல உயிரிழந்துட்டாங்க.
யார் சதி வேலை செஞ்சது சொல்லுங்க. ஜெயலலிதா தானே?
அது தெரியல.
ஆமாம், ஜெயலலிதா தான் சதி வேலை செஞ்சது. நடு குளத்தை குளிக்க போய், தெப்ப குளத்தை குளிக்க போய் வாழ்ற தேவாரம் கென்னு எடுத்து சுட்டது, இதெல்லாம் யார் செஞ்சது? சதி வேலை, கதி வேலை. இது அங்கே நடந்தது தவெக மீட்டிங்கா இல்லை ஏடிஎம்கே மீட்டிங்கா இல்லை dmk மீட்டிங்? யாரோட மீட்டிங் நடந்துச்சு அங்கே?
தவெக தான்
தவெக தானே வேலுச்சாமிபுரத்தில் அதான் நடந்துச்சு. அப்போ யார் சதி வேலை செஞ்சா? செருப்பு விட்டு வீசுறது யாரு?
சார். மறுபடியும் முதல்ல இருந்து வரணும் சார், பாதுகாப்பு ஒழுங்கா கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
செருப்பு விட்டு வீசுறது யாரு? சதி வேலை சொன்னீங்கல்ல, இப்போ இப்போ நீங்கள் கேட்டதுனால பேசுறேன்.
ம் ம்
செருப்பு விட்டு வீசியது யார்?
அங்க இருக்க அங்க பொ மக்களோ இல்ல அவர்களோட தொண்டர்களோ தவெக இல்ல திமு திமு இல்ல சார்,
எந்த கட்சிக்காரவங்க? எந்த கட்சிக்காரவங்க? அப்புறம் அழகு சொல்லுங்க. போட்டோலாம் போட்டு ஆளெல்லாம் கேட்ச் பண்ணிட்டாங்க.
திமுக இருந்து கூட இருக்கலாம் அப்படின்றத நம்ம நிராகரிக்க முடியாதுல்ல சார்.
நீங்க ஏதோ வாயு இருக்கணும் வாய்க்கு வந்து பேசக்கூடாது.
ம்.
தாவேக்கான்னு சொல்லி கரெக்டாக ரவுண்ட் பண்ணி போட்டோவை சப்மிட் பண்றாங்க.
ம்.
இது தண்ணி பாட்டில் கேட்டு வீசியிருக்காரு.
ம்.
அவர் கையில இருந்த ஆயுதம் அவருக்கு தெரிஞ்ச நாகரிகம். செருப்பு கொண்டு ஒரு தலைவனை வீசலாமா? வீசியிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச அரசியலை அவர் பண்ணாரு. அதுல தப்பு என்ன இருக்கு? ஒரு ஒருத்தர் ஒரு அரசியல் தெரியாதுல்ல, அவருக்கு தெரிஞ்ச அரசியலை பண்ணாரு.
ம்.
தண்ணி பாட்டில் கேட்டாரு, விஜய் தண்ணி பாட்டில் தூக்கி வீசினாரா? இல்லைன்னு சொல்லல.
ம்.
இதெல்லாம் நீங்க யாரை சதி வேலைங்கிறீங்க? சும்மா அடிச்சு விடக்கூடாது. புத்தாம் பொதுவா சதி நடந்துருச்சு, அங்கே இது நடந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. யாரும் எதுவும் பண்ணவும் இல்லை. இவரை யாரும் பொருட்டாவே எடுத்துக்கல தம்பி.
ம்.
ஒன்று தெரிஞ்சுங்க, ரூலிங் பார்ட்டி dmk. நீங்கள் சொல்கிற சதி வேலை கதி வேலை நடந்தால் கெட்ட பேர் யாருக்கு வரும் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, நிறையாளர் நீங்கள் சொல்லுங்க. dmk தானே வரும், அதானே ஆளுங்கட்சி. செய்வாங்களா? யாராவது செய்வாங்களான்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சி செஞ்சா கூட ரைட், லாஜிக் இருக்கு. ஏடிஎம்கே செஞ்சுட்டாங்க, பிஜேபி செஞ்சுட்டாங்க, ஏதோ கோளாறு பண்ணிட்டானுங்க அப்படிலாம் யாரையும் சொல்லவும் இல்லை. அப்படிப்பட்ட கேவலமான அரசியல்வாதிகள் நம்ம தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது, சரியா? ஏன்னா நாகரிகமான அரசியல்வாதிகள் தான். எதிர்த்து ஜெயிச்சா கூட ரைட்டு கை குலுக்கிட்டு ஷேக்கன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மைதானே? பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? யாரையும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டவங்களும் கொஞ்சம் கூட குறைச்சி பேசுவாங்க. இது ஏன் எல்லாரும் சொல்கிறேன், அண்ணன் எடப்பாடியா இருக்கட்டும், அண்ணன் அண்ணாமலையா இருக்கட்டும், யாரும் செய்ய மாட்டாங்க தம்பி. அந்த அளவுக்கு ரத்தம் குடிக்கிற அளவுக்குலாம் நம்மள்ட்ட யாருமே கிடையாது. அப்போ ஒரு சதி வேலை நடந்ததுனாக்க அது ஆளுங்கட்சி கெட்ட பேர் இருக்கிறது ஆளுங்கட்சிக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க சொல்றீங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, நீங்க ஏன் பத்தாயிரம் பேருக்கு எழுதி கொடுத்தீங்க? பத்தாயிரம் பேருக்கு தானே நீங்க அனுமதி வாங்குனீங்க, நீங்க எப்படி இத்தனை லட்சம் பேர் கூட்டினீங்க?
சார் மறுபடியும் அப்ப இதுல இருந்து வரணும் சார். இன்டெலிஜென்ஸ் கணிக்க தவறிடுச்சா, இப்ப மறுபடியும் காவல்துறை மேல பிரச்சனையா அப்படின்ட்டு.
கணிக்கவே மாட்டான், தூங்குவான். யார் செத்தது உங்களுக்கு என்ன?
சார் இல்ல சார், ஒரு இல்ல சார், இன்டெலிஜென்ஸ் அங்க கணிச்சிருக்கணுமா இல்லையா சார்?
யார் செத்தது?
பத்தாயிரம் பேர் எழுதுனால ப-
அதுதான் கேட்குறப்ப செத்துட்டானே தம்பி, பதில் சொல்லுங்க தம்பி. ஏன் அடுத்தவரை குறை சொல்றீங்க?
ஏன் காவல்துறை இன்னும் அந்த பத்தாயிரத்துக்கு மேல அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிருக்கலாம் இல்லையா?
பாதுகா பாதுகாப்புலாம் கொடுத்துட்டாங்க. நீங்க
பத்தாயிரத்துக்கு மேல காவல்துறை வந்து அலோவ் பண்ணிருக்காம இருக்கலாம்ல.
நீங்க பன்னெண்டரை மணிக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களை பாதுகாப்புலாம் கொடுத்துருப்பாங்க.
ம்.
பன்னெண்டே முக்காலுக்கு இந்த சாவு நடந்திருந்தது. நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஏழு மணிக்கு வந்தீங்க, அதனால எப்படி சரி?
ம்.
எப்படி சரி?
சார் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக விஜய் வருவான்றதுக்காக மூணு டு பத்து இருக்கு சார்.
நீங்க எட்டரை மணிக்கு ஏர்போ எட்டரை மணிக்கு ஏர்போர்ட்ல நிற்கிறீங்க.
இல்ல சார், மூ-, மூணு டு பத்து karur வருவாருன்னு அப்பயே சொல்லிட்டாங்க. அப்ப ஏழரை மணின்னா அவங்களோட டைமிங்குள்ள தானே வந்திருக்காங்க
அப்படியே மேடையில் ஏறி மேடையில் ஏறி இதோ வந்து விட்டார், ஒரு மணி நேரத்தில் வந்துட்டார், எதுக்கு மேடையில் ஏறி சொல்றீங்க, மைக்கில் ஏறி சொல்றீங்க? வாயை மூட்டு இருக்க வேண்டியதுதானே. இல்லை தலைவர் ஏழு மணிக்கு தான் வருவார், சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. தம்பி, ஒரு ஒரு மாநாடு நடக்குதுன்னா தண்ணி பாட்டில் சோறெல்லாம் யார் கொடுக்கணும் இப்போ சொல்லுங்க.
அந்த கட்சிக்காரங்க.
செஞ்சீங்களா?
சார் எதிர்பாராத விதமா அவ்வளவு கூட்டம் வந்துருச்சு சார்.
செஞ்சீங்களா? எதிர்பாராதமா செஞ்சீங்களா? தண்ணி பாட்டில் கொடுத்தா செத்துருக்க மாட்டானே. போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுக்கும், தண்ணி பாட்டில் போடுவோம், நீ தான் கொடுத்துக்கணும் தண்ணி பாட்டில். அவர் மேலே வன்மம்லாம் இல்லை தம்பி. அறவே கட்டுத்தனமாக நாற்பத்தொரு பேர் செத்து போயிட்டான் தம்பி. அந்த ஃப்ளாஷ் நியூஸ் அப்படி இன்னமும் ஒலிக்குது. இந்த குழந்தை வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கு. பச்சை பிள்ளைங்க பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நீ தப்பு, நான் தப்பு, தப்பை ஒத்துக்க வேண்டியதானே. குறைந்தபட்சம் ஒரு ஆறுதலாவது இருக்கும்.
சரி
விஜய் வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்காத வரையும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
சரி ஓகே சார். இப்போ வந்து அதிமுக தவெக கூட்டணி வந்து அமைய வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுக தவெக கூட்டணியா?
தவெக ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா திமுக கூட்டணி ஒரு வலுவான சவாலா இருப்பாங்கன்னு சொல்றாங்க
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திமுகவுக்கெல்லாம் யாரும் காம்படிஷனே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சார்.
அவன்
இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் கூட மக்களோட ஆதரவு இன்னும் கூட விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க
தமன்னா கடை திறக்க போன பேர் தமன்னாவுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சு சேலத்தில், ஓட்டு போட்டுருவாங்களா? எல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை கூட்டணி சேர்ந்து வந்தாலும் திமுக இந்த வாட்டியெல்லாம் வீழ்த்துறதுங்கிறதுலாம் நடக்காத காரியம். ஏன்னா அதிமுகவுக்கு நிலையான கொள்கை இல்லை. யாரை வேணுமோ எப்போ வேணுமோ பெல்ட் அடிச்சிருவார் அவர். யார்
சார். முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சி சார்,
யார் முப்பத்தொரு வருஷம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாரா?
அந்த இயக்கம் தானே இருந்தது.
ஏற்காக இருந்து போட்டோம். முப்பது வருஷம் எடப்பாடி பழனிசாமி முதல் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு ஜெயிச்ச எலெக்ஷன் என்ன சொல்லுங்க? ஒரே ஒரு எலெக்ஷன், ஒரே ஒரு சிங்கிள் எலெக்ஷன் சொல்லுங்க ஜெயிச்சாருன்னு சொல்லுங்க. இல்லை, பதினோரு தேர்தலில் தோல்வி, ரெண்டு தேர்தலில் கண்டஸ்டட், நான் கண்டஸ்டடு. ஓகே, அது போக எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சாங்களா? இல்லை இல்லை. அதுக்கு பிறகு தோல்வி தானே. அது ஜெயலலிதா மேலே இருந்த மாசு, எம்ஜிஆர் மேலே இருந்த மாசு ஓட்டு போட்டாங்க. எம்ஜிஆரே டிஎம்கேட எம்எல்ஏ தான் தெரியும் தானே, அதை அப்போ போட்டாங்க. இப்போ என்னாச்சு? தொடர்ந்து தோக்குறீங்க. என்ன கொள்கை உடன்பாட்டை நீங்கள் வந்து பிஜேபியோட போய் சேர்ந்துருக்கிறீங்க? பிஜேபி உங்களுக்கு என்ன கொள்கை என்னென்ன ஒத்து போச்சு?
தேர்தலுக்காக மட்டும் கூட்டணி வச்சிருக்காங்க.
அண்ணாமலை சொன்னார் ஊழல் தலைவின்னு சொன்னார் ஜெயலலிதாவை. நானும் சொல்கிறேன் ஊழல் தலைவி. அண்ணாமலை சொல்லக்குள்ள நான் சொன்னேன், அண்ணாமலை கூட்டணி கட்சிக்காரர் சொல்கிறாரு, நானும் சொல்கிறேன் ஊழல் தலைவி. ஜெயிலுக்கு போனாங்க ஊழல் பண்ணிட்டு. இவர் பேர் என்ன, அண்ணாவை, அறிஞர் அண்ணாவை திட்டினார் தம்பி அண்ணாமலை. யாரை ஒன்றும் திட்டு, நம்ம ஏற்றுப்போம். அறிஞர் அண்ணாவை திட்டுறாரு, ஒத்துக்கிட்டு போய் நிற்கிறாங்க. dmk தான் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை கையில் எடுத்தாங்க. அண்ணாவை பேசக்கூடாதுல்ல, மற்றவங்கள போய் இப்போ மதுரையில் இருந்த மாநாட்டில் கார்ட்டூன் போடுறாங்க அண்ணாவை காமெடி பண்ணி. இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்றீங்க?
அவங்க கொள்கை கூட்டணியில தேர்தல் கூட்டணி மட்டும் தான் சார் சொல்றாங்க
அது எப்படி அது அது எப்படி அது கல்யாணம் பண்ணுவோம் மேடையில் கல்யாணம் பண்ணுவான குடும்பம் நடத்த மாட்டேன்னு சொல்லுவீங்களா? மேடையில் சும்மா கல்யாணம் பண்ணுவேன்
சார். ஒரே கூட்டணி தான் ஒரே கட்சியில கூட இருந்திருக்கலாம் சார்.
இல்லை குடும்பம் நடத்துவேன் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவீங்களா?
இது சார் இது வெறும் தேர்தலுக்கான கூட்டணி தானே
அதெல்லாம் சொல்லாதீங்க தம்பி, தப்பு தம்பி. அதெல்லாம் தேர்தலுக்கு என்ன கூட்டணி? கூட்டணினா கொள்கை வேணும். dmk கூட்டணி சொல்லுமா?
சார். இப்போ காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கட்சி ஒரே கூட்டணியில் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இருந்தா
மற்ற மாநிலங்களை போய் பார்த்தா எதிரும் புதிருமா இருக்காங்க.
அது அதான் மாநில அரசியல் வேற, மத்திய அரசியல் வேற.
இதெல்லாம் தேர்தலுக்காக தானே சார்.
மாநில அரசியல்ங்கிறது மாநில சுயாட்சி. மும்மொழி கொள்கையில் எடப்பாடி பழனிசாமி என்ன ஸ்டாண்ட் எடுத்தார் சொல்லுங்க?
சார் காங்கிரஸ் என்ன சார் ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம்?
தமிழ்நாட்டை பேசுங்க, என்ன ஸ்டாண்ட் எடுத்தார்? ஹிஜாப்ல என்ன ஸ்டாண்ட் எடுத்தார்? ஆர்டிகல் த்ரீ செவன்டியில் என்ன ஸ்டாண்ட் எடுத்தார் சொல்லுங்க? எல்லாத்துலேயும் இடம் குடம் பண்ணிட்டு கடைசியான சிறுபான்மையர் வாக்கை வாங்க கொண்டு வந்து நின்னீங்கன்னா என்ன போட்டு போட்டுருவாங்களா என்ன? அப்படியே தெரியுது உங்களுக்கு. எந்த சூழலையும் திமுக விட்டு சிறுபான்மையர் போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இவங்க தான் அங்கே போய் சேர மாட்டாங்கங்கிறது ஆழமாக நம்புறாங்க. ஏன்னா இப்போ இந்த எடப்பாடி ஜெயலலிதா சொன்னாங்க, மோடியா தமிழ்நாட்டு லேடியான்னு கேட்டாங்க. மெரினா கூட்டத்தில் கேட்டாங்களா கேட்கலையா? அப்புறம் எந்த மூரை கட்டி வச்சுப்பாங்க போய் கூட்டணி சேர்ந்தார் பழனிசாமி. கட்சியை கொண்டு அடவு வச்சுட்டு போயிட்டார் தம்பி. ஏன் செங்கோட்டையன் எதுக்கு கட்சியை விட்டு தூக்குனீங்க சொல்லுங்க?
சரி, அது அவங்க உட்கட்சி விவகாரம்.
அப்போ என்ன எதுவுமே பேசக்கூடாது. அப்போ அது அவங்க கட்சி நடக்கிறது. அது அப்புறம் vijay vijay கட்சி மட்டும் உட்கட்சி இல்லாமல் வெளிக்கட்சி விவகாரமா என்ன? அவரோட கட்சி, அதை எதுக்கு நம்ம பேசணும்?
இல்ல, karur அசம்பாவிதங்கிறது தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை.
அது மாதிரி தான் இதுவும் அசம்பாவிதம் தான். பிஜேபியோட சேர்ந்து அசம்பாவிதம் இல்லையா? ஜெயலலிதா என்ன சொல்லிட்டு சேர்த்துச்சு? ஜெயலலிதா இருக்கக்குள்ள இவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் காமிச்சு தானே சொல்லுங்க. பன்னீர்செல்வம் தானே கொடுத்துச்சு, அவர் தூக்கி வெளியே போட்டாங்க. அன்னைக்கு ஒரு டிபேட்டில் சொல்றாரு, பீஸ் போட பல்புக்கு அவங்க எல்லாங்கிறாங்க. மூணு வாட்டி முதலமைச்சராக இருந்தவரியா பன்னீர்செல்வம். ஐயா, அவரு அடித்த கேமுக்கு தான் அவர் இந்த பாடுபடுறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக வர்றதுல மாற்றுக்கிறது இல்லை, சந்தோஷம். நான் இப்போ சொல்லுவேன், திமுகவுக்கு எதிராக ஏடிஎம்கே இருக்கிறது தான் பெட்டர். வேற ஒருத்தர் வரக்கூடாது. நீங்கள் இருங்க, அங்காளி பங்காளி அடிச்சு கூறாளி சேர்த்து போ, கரெக்டு தானே? வெளியால ஒன்றா உள்ள விட்டுறக்கூடாதுல்ல. விஜயே வரட்டும் எதிர்கட்சி தலைவராக என்ன கெட்டு போச்சு? வரக்கூடாதானே vijay
Vijay எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவராக இருந்தால் ஓகே தான்.
வரட்டுமே, என்ன இருக்கு இப்போ? டிவிக்கு எதிராக உட்காந்து பேசிட்டுமே, அவரும் ஏதாவது வாங்கி வந்து பேசிட்டு உட்காந்துருக்கட்டும், கேட்டுட்டு இருப்போம். என்னதான் பண்றாருன்னு பார்ப்போமே. ஒரு எம்எல்ஏ ஆக்கி கொடுங்க மக்களே, vijay என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம்.
ம்.
வந்து ஆகப்பட்ட கமலஹாசன் கண்ணாடியை உடைச்சு, டிவியை உடைச்சு, எல்லாத்தையும் உடைச்சிட்டு இப்போ எங்கே இருக்காரு?
திமுக தான்.
ரைட்டா? விஜயகாந்த் எங்கே போனார், எங்கே வந்தார், கடைசா என்னாச்சு? சிவாஜி கணேசன் என்னாச்சு? பாக்கியராஜ் என்னாச்சு? டி ராஜேந்திரன் திமுக ஒழிப்புன்னாரு, என்னாச்சு? திமுகங்கிறது ஒரு பெரிய பிலாசபிஸ்ட். அங்கே இருக்க ஒரு கிளைச்செயலாளர் நல்லா பேசுவாங்க, நீங்கள் சமாளிக்கலாம் முடியாது, பேசிடலாம், எல்லாம் தெரியும் அவங்க அரசியல், முழு அரசியல், சுவாசமே அரசியல். மற்ற கட்சியெல்லாம் பார்ட் டைமுக்கு அரசியல் பண்ணுறாங்க தம்பி. dmk சுவாசமே அரசியல் தான். மூச்சை இழுத்து விட்றோம்ல, இதுவே அரசியலாக தான் இருக்கும். மற்ற கொஞ்சம் டைம் பாஸுக்கு வந்து அப்படியே ச வீக்கெண்டு மாதிரி, வீக்கெண்டு பார்ட்டி மாதிரிலாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ண மாட்டாங்க. வீக்கெண்டு பார்ட்டிலாம் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அரசியல் தான்.
இந்த உச்சநீதிமன்றத்துல நான்கு தீர்ப்புகள் வந்தது. அதாவது நான்கு வழக்கு விசாரணை வந்தது. நான்குமே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தான் வந்தது. ஆம்ஸ்ட்ராங் வழக்காக இருந்தாலும் சரி, கிட்னி திருட்டு விவகாரம் இருந்தாலும் சரி, இந்த vijay அவர்கள் வழக்கு, இப்படி எல்லாமே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வந்திருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு எங்கே உச்சநீதிமன்றம் வந்துச்சு?
சார், சிபிஐ விசாரணைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஸ்டேவை அப்படியே தீர்ப்பை அப்படியே ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு எதிர்த்த வழக்கு சிபிஐ மாற்றக்கூடாதுன்னு சொன்ன வழக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, சிபிஐ விசாரிக்கட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீதித்துறை, நிர்வாகத்துறை, நிதித்துறை மூணுமே நம்மளதுல கிளப்பிங் தான். Financial, judiciary and administration clubbing தான். ஒன்று ஒரு துறை இன்னொரு துறையை வந்து கமெண்ட் அடிப்பாங்களே ஒழிய விட்டு கொடுத்துட மாட்டாங்க. கோர்ட்டோட ஃபீல் அது உயர் உச்சநீதிமன்ற நீதிபதியோட கருத்து, அது அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்ஸ், அதை நம்ம ஏற்றுக்கணும். அதை நம்ம வந்து கிரிட்டிசிசம் பண்ணக்கூடாது.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்கள்.
நன்றி.